அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி இருபத்தி ஆறு திங்கள் கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது. கெளரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது. ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் கிழமை அன்று தாலி கயிறு மாற்றலாமா? மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம்? ஒரே காரணம், உங்களுடைய மாங்கல்ய கயிறு அறுந்து விழுந்தால் மட்டுமே இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு. நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. கல்யாண நாள், பிறந்த நாள், மற்ற விசேஷ நாட்களில் தாலி கயிறு மாற்றுவது என்பது சிறப்பு அல்ல, மாற்றவும் கூடாது. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.